Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Volume 7 பார்த்துட்டு இருக்கோம். Volume 7ல் வந்து அதில் உள்ள important records to be maintained அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இம்பார்ட்டன்ட் ரெக்கார்ட்ஸ் அது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கடைசி அதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஸ்டேஷ்னரி ரேட் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று பார்த்துருந்தோம். கடைசியாக நம்ம பார்த்தது வந்து மந்த்லி ஸ்டேஷ்னரி ரேட் லிஸ்ட். இந்த மந்த்லி ஸ்டேஷனரி ரேட் லிஸ்ட்ல வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்லுவேன். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட நம்பர், இதுக்கு ஒரு ஃபார்ம் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் பேர் SK9 form number. இந்த எஸ்கேனாலே அது வந்து ஸ்டாக் சம்மந்தமாக உள்ளது. எஸ்கே அப்படின்னு ஆரம்பிச்சாலே ஸ்டாக் சம்மந்தமான உள்ள ஃபார்ம்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து SK9 அப்படிங்கிறத மந்த்லி ஸ்டேஷனரி ரேட் லிஸ்ட் சொல்லுவாங்க. இது யார் இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா superintendent of RMS. Superintendent of RMS தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மந்த்லி ஸ்டேஷனரி ரேட் லிஸ்ட்டை வந்து நமக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. ஓகே, சரி, இப்போ நம்ம அடுத்து நெக்ஸ்ட் பார்க்கறது அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர். Arrangement register. இந்த அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர்னா என்ன அப்படின்னா நம்ம இப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இது நாமினல் ரோல்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆர்எம்எஸ் பொறுத்த வரைக்கும் இதை வந்து அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர் உங்களுக்கு நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம். நம்ம ஃபர்ஸ்ட் ரெக்கார்டே பார்த்தீங்கன்னா MVW MS11 அப்படின்னு ஒன்று பார்த்தோம். இந்த MVW என்ன memorandum of distribution of work, யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த MVW இருக்கும். ஆனால் இந்த அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர்னா என்னன்னா யார் என்ன வேலையை பார்த்தா அப்படின்னு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஆஃபீஸில் வந்து 3 பேர் இருப்பாங்க. 3 பேருமே வந்துட்டாங்கன்னா அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஒரு வேளை ஒருத்தர் வரல அப்படின்னா 2 பேர் தான் இந்த 3 நாள் வேலையை பார்த்துருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 2 பேர் ஒரு வராதவங்க வேலையை யார் பார்த்தாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர்னா என்ன அப்படின்னா யார் என்ன வேலையை பார்த்தாங்க, அதாவது day to day staff arrangement. Day to day staff arrangement, எந்த ஸ்டாஃபு எந்த வேலையை பார்த்தாங்க அப்படின்னு இது இருக்கும். அதான் அரேஞ்ச்மெண்ட்டு. இது எங்கே இருக்கும்னா எல்லா இடத்துலையுமே இருக்கும். மெயில் ஆஃபீஸில் இருக்கும், டிஎம்ஓல இருக்கும், அண்ட் செக்ஷனில் இருக்கும். எல்லா பக்கமுமே இந்த அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர் இருக்கும். இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிச்சலாம். இப்போ பின்னாடி வந்து ஒரு வருஷம் கழிச்சு ஏதோ ஒருத்தர் யார் இன்னைக்கு வேலை பார்த்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர் பார்க்கலாம். சார் அட்டண்டன்ஸ் தான் இருக்கு அப்படின்னா அட்டண்டன்ஸ்ல அவங்க வேலைக்கு வந்திருக்காங்களா இல்லையான்னு தான் பார்க்க முடியும். அவங்க எந்த வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அரேஞ்ச்மெண்ட் ரெஜிஸ்டர்ல தான் நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிரடேஷன் லிஸ்ட். கிரடேஷன் லிஸ்ட்னா என்ன அப்படின்னா சீனியாரிட்டி லிஸ்ட். அதான் நம்ம கிரடேஷன் சொல்லுவோம். ஜென்ரலாக சீனியாரிட்டி லிஸ்ட்ன்றது நம்ம வந்து ஜிடிஎஸ்க்கு வந்து சீனியாரிட்டி லிஸ்ட்னு சொல்லி சொல்லுவோம். அதே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தால் அவங்களுக்கு பேர் வந்து அந்த லிஸ்ட்டுக்கு பேர் வந்து கிரடேஷன் லிஸ்ட். இதில் வந்து கிரடேஷன் லிஸ்ட் நிறைய இருக்குது. Divisional gradation list, டிவிஷனல் கிரடேஷன் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்புறம் சர்க்கிள் கிரடேஷன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா டிவிஷனில் ஒரு டிவிஷனில் யார் ஜூனியர் சீனியர் அவங்க டேட் ஆஃப் ஜாயினிங்கை பொறுத்து இருக்கும். ஒருத்தவங்க வந்து இப்போ 2023 ஜாயினிங் பண்ணிருக்காங்கன்னா அவங்க பேர் முன்னாடி இருக்கும், 2024 ஜாயின் பண்ணால் பின்னாடி இருக்கும். அந்த மாதிரி ஆர்டரில் இருக்கும். அது பேர் தான் கிரடேஷன் லிஸ்ட்டு. இதே சர்க்கிளாக இருந்தால் எல்லா சர்க்கிளுக்கும் சேர்ந்து இருக்கும், எல்லா டிவிஷனுக்கும் சேர்ந்துருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாடு சர்க்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு 44 டிவிஷன் இருக்குது அப்படின்னா 44 டிவிஷன் உள்ளவங்களையும் இந்த இயர் வைஸ் அவங்க டேட் ஆஃப் ஜாயினிங் வைஸாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது பேர் தான் சர்க்கிள் கிரடேஷன் லிஸ்ட்டு. இதே ஒரு டிவிஷன் வச்சுக்கோங்க, 44 ஒவ்வொரு டிவிஷன் இருக்கும். இது ஒரு டிவிஷன்னா அந்த ஒரு டிவிஷனில் யாரெல்லாம் வேலை பார்க்காங்களோ அவங்க எல்லாரையும் சீனியரிட்டி படி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அது டிவிஷனல் கிரடேஷன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதோட ப்ரிசர்வேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ். 3 இயர்ஸ். எப்போ 3 இயர்ஸ்னா ஏற்கனவே உனக்கு ஃப்ரெஷ்ஷாக இஷ்யூ பண்ணுவாங்க, அதுல இருந்து after releasing of fresh one, after releasing of fresh one அதுல இருந்து 3 இயர்ஸ் கழிச்சு தான் நம்ம இதை என்ன பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் 2024 ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஒரு கிரடேஷன் லிஸ்ட் வருது, ரிலீஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே இருக்க எக்ஸிஸ்டன்ஸ் கிரடேஷன் லிஸ்ட் இதுல இருந்து 3 வருஷம் கழிச்சு 2027 தான் நம்ம என்ன பண்ணணும், ஃபீல்ட் அவுட் பண்ணணும். அது வரைக்கும் அந்த இதை வச்சிருக்கோம், கிரடேஷன் லிஸ்ட் வச்சிருக்கணும். அதுக்கு அடுத்ததான் circulars of PMG and DG. Circulars of PMG and DG. இது உங்களுக்கு தெரியும், நமக்கு நிறைய சர்க்குலர் வரும். ஒவ்வொரு ஆஃபீஸுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சர்க்குலர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தினமும் என்னென்ன வேலை பார்க்குறோம், அப்புறம் எவ்வளோ நம்ம டார்கெட் அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ஏதாவது important rules changes, procedural changes அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வந்து என்னன்னா இது வந்து ப்ரிசர்வேஷன் பீரியட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ். 3 இயர்ஸ் இதோட ப்ரிசர்வேஷன் பீரியட் வந்து 3 இயர்ஸ். ஓகே, எப்போனா அது இஷ்யூ பண்ணது, அந்த அந்த எப்போ இஷ்யூ பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து 3 இயர்ஸ்க்கு அப்புறம் உள்ளது தான் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரிசர்வேஷன் பீரியட். அவ்வளோதான். இதான் வந்து இதில் உள்ள இம்பார்ட்டன்ட் ரெக்கார்ட்ஸு. இதுக்கப்புறம் இல்லாமல் ஜென்ரலாக உள்ளது இது வந்து அந்த செக்ஷனு மெயில் ஆஃபீஸ் அவங்களுக்குன்னு தனியாக உள்ளது. இதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இது வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் மெயின்டைன் பண்ணுவோம். எக்ஸாம்பிள் MS 18. MS 18 அப்படின்னா book of post mark. Book of post mark உங்களுக்கு நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லையும் யூஸ் பண்ணுவோம். எல்லா ஆஃபீஸ்லுமே காலையில் வந்தோடனே அந்த டேட்டை சேஞ்ச் பண்ணிட்டோமா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம டேட் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு புக்கில் அடித்து பார்ப்போம். அதுதான் வந்து புக் ஆஃப் போஸ்ட் மார்க்கு. இது எல்லா ஆஃபீஸ்லையுமே இருக்கும். எங்கே இருக்கும் அப்படின்னா mail office, DMO and section, அது போக ஆர்ஓ. எல்லா ஆஃபீஸ்லையுமே என்ன இருக்கும்னா இந்த book of post mark record வந்து இருக்கும். அடுத்ததாக MS2. MS2ன்னா உங்களுக்கு எரர் என்ட்ரி. MS2 நோட்டுக்கு என்ன அர்த்தம்னா எரர் என்ட்ரி அப்படின்னு அர்த்தம். எரர் என்ட்ரி வந்து எல்லா பிரான்ச்சஸ்லையும் வச்சிருப்பாங்க. ஒரு செக்ஷன் இருக்கு வச்சிருங்க, செக்ஷன்ல ஒரு பிரான்ச்சஸ் இருக்காது. மெயில் ஆஃபீஸ் எம்ஓ மெயில் வந்து பிரான்ச்சஸ் இருக்கும். Parcel section, parcel branch, registration branch, speed branch அப்படின்னு இருக்கும். ஸோ ஒவ்வொரு பிரான்ச்லையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எரர் என்ட்ரி புக்கு தனியாக மெயின்டைன் பண்ணுவாங்க. எங்கன்னா அட்டு மெயில் ஆஃபீஸ் தான், மெயில் ஆஃபீஸில் மட்டும் பண்ணுவாங்க. அடுத்ததாக MS7.
MS7ங்கிறது பார்த்தீங்கன்னா hand to hand receipt book. இது நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் பயன்படுத்துவோம். Hand to hand receipt book அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், ஒருத்தர் வந்து இன்னொருத்தங்கிட்ட ஏதாவது ஒரு வேல்யூபிள்ஸோ இல்லை ஒரு பொருளோ, எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஏன் இதை ஆர்எம்எஸ்ல பயன்படுத்தினாலும் தபால் ஒரு செக்ஷன் ஒரு ஏதாவது ஆஃபீஸ் வந்து வரும்போது என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஸ்பீடையும் ஆர்லையும் சேர்த்து கட்டியிருப்பாங்க. அப்போ ஸ்பீடு பிரான்ச்ல இருந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பிரான்ச் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த ஹேண்ட் டு ஹேண்ட் ரிசிப்ட் புக்கில் கொடுத்து கையெழுத்து போட்டு அவங்கள்ட்ட வாங்கி கொடுப்பாங்க. நம்ம எப்போவுமே ஆஃபீஸ்க்குள்ள ஏதோ ரெக்கார்ட்ஸோ இல்லை வேல்யூபிள்ஸோ ஏதாவது திங்ஸோ நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஒரு பிரான்ச்ல இருந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு மாற்றும் போது ஜென்ரலாக என்ன பண்ணணும்னா இந்த ஹேண்ட் டு ஹேண்ட் ரிசிப்ட் புக்கில் ஒரு கையெழுத்து வாங்கிட்டு நம்ம அதை மாற்றணும். அதுதான் வந்து இந்த ரெக்கார்ட் பயன்படுது. இதே ரெக்கார்டு தான் என்ன பண்றாங்கன்னா ஆர்எம்எஸ்லையும் பயன்படுத்துறாங்க, ஹேண்ட் டு ஹேண்ட் ரிசிப்ட் புக்கை பயன்படுத்துறாங்க. அடுத்த ரெக்கார்டு வந்து MS94. MS94 என்ன, complaint and suggestion book. MS94 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. C&S book அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Complaint and suggestion book. இப்போ யாராவது நம்ம ஆஃபீஸ்க்கு வராங்க, அவங்க வந்து நம்மளோட சர்வீஸ் வந்து நல்லா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா கம்ப்ளைண்ட் அண்ட் சஜஷன் புக்கில் அவங்க என்ட்ரி பண்ணலாம். சஜஷன்னா ஒருவேளை நம்ம சர்வீஸில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுது, இப்படிக்கு பதிலாக இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதுக்குன்னா சஜஸ்ட் பண்ணலாம். அதுதான் வந்து யூஸ் பண்ணுற புக்கு பேர் கம்ப்ளைண்ட். இது போஸ்ட் ஆஃபீஸ்லையும் பயன்படுத்துவாங்க. ஆனால் ஆர்எம்எஸை பொறுத்த வரைக்கும் இந்த புக்கு மெயில் ஆஃபீஸில் மட்டும்தான் இருக்கும், டிஎம்ஓலையோ செக்ஷன்லையோ இருக்காது. ஏன்னா டிஎம்ஓலையும் செக்ஷன்லையும் வந்து அவங்க வெறும் க்ளோஸ்டு பேக்ஸ் தான் டீல் பண்ணுறதுனால அங்கே வந்து ஒரு அதுவும் செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பெர்மனன்ட் ஆஃபீஸே இருக்காது, மூவிங்கில் தான் இருக்கும். அதனால டிஎம்ஓலையும் செக்ஷன்லையும் இந்த புக்கு கிடையாது. இந்த complaint suggestion book only mail ஆஃபீஸில் மட்டும்தான் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா M9. அடுத்த ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா M9. M9 என்ன, due mail sorting list, DMSL அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா எஸ்ஓஸ்லையும் இருக்கும், அதே மாதிரி ஆர்எம்எஸ்லையும் இருக்கும். இந்த டியூ மெயில் சார்ட்டிங் லிஸ்ட் வச்சு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆர்எம்எஸ்லையோ இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லையோ எத்தனை பேக் அவங்களுக்கு வருது, எத்தனை பேக் க்ளோஸ் பண்ணணும், அந்த பேக்கை எங்கே அனுப்பணும், அதே மாதிரி மெயில் வந்து வரும்போது எங்கேருந்து அந்த மெயில் வரும், எத்தனை பேக் வரும் அப்படிங்கிறது எல்லாமே எதில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த டியூ மெயில் சார்ட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கும். DMSL, due mail sorting list. இந்த பேர்லேருந்து நீங்கள் பார்க்கலாம். டியூ மெயில் அப்படின்னா நம்ம ஏற்கனவே டெஃபினேஷன்ஸ் பார்த்துருக்கோம். டியூ மெயில நமக்கு கண்டிப்பாக வரக்கூடிய மெயில், அதான் வந்து டியூ மெயில். சார்ட்டிங் லிஸ்ட்னா நம்ம பிரித்து அனுப்புறது, நம்ம எந்தெந்த ஊருக்கு சார்ட் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறதும் அந்த லிஸ்ட்ல இருக்கும். இது வந்து ரிசிப்டை மீன் பண்ணும், இது வந்து டெஸ்பேச்சை மீன் பண்ணும். அதான் டியூ மெயில் சார்ட்டிங் லிஸ்ட் ரெண்டும் சேர்த்து சொல்லுவோம். இது வந்து M9. இது எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபீஸ்லுமே இருக்கும். மெயில் ஆஃபீஸில் இருக்கும், டிஎம்ஓல இருக்கும், செக்ஷன்லையும் இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த ரிசிப்ட் டெஸ்பேச் ரெண்டுமே இருக்கும்ல. டிஎம்ஓ இருந்தாலும் க்ளோஸ்டு பேக் வரும், செக்ஷனாக இருந்தாலும் க்ளோஸ்டு பேக் வரும். அதே மாதிரி டிஎம்ஓல க்ளோஸ்ட் பேக் வெளியே போகும், செக்ஷன்லையும் க்ளோஸ்டு பேக் வெளியே போகும். எம்ஓல பேக்கும் வரும், மெயிலும் வரும், பேக்கும் வரும், ஆர்டிக்கலும் வரும். அதே மாதிரி மெயிலும் வெளியே போகும், பேக்கும் வெளியே போகும், ஆர்டிக்கலும் போகும். ஸோ ரெண்டுலுமே எல்லாமே இருக்காது, மூணுலுமே எல்லாம் இருக்கிறதுனால மூணுலையுமே இந்த due mail sorting list maintain பண்ணும். அடுத்ததான் MS74.
MS 74னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா due bag list. Due bag list, bag மட்டும் எத்தனை பேக் வரும் அப்படிங்கிறது. இதில் வந்து மெயில்னா எந்த எப்படி வரும், என்னைக்கெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நம்ம எப்படி அனுப்பணும்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து பேக் மட்டும் எத்தனை பேக் வந்து வச்சுக்கலாம், உங்களுக்கு எத்தனை பேக் வரும், எத்தனை பேக் வச்சுக்கலாம், திரும்ப எத்தனை பேக் வெளியே அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி டியூ பேக் லிஸ்ட்டு. இது எங்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எம்ஓ டிஎம்ஓ செக்ஷன் மூணுலையுமே இந்த ரெக்கார்டு இருக்கும். எம்ஓலையும் இருக்கும், டிஎம்ஓலையும் இருக்கும், செக்ஷன்லையும் இருக்கும். ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெக்கார்ட்ஸ், அந்த என்னென்ன ரெக்கார்ட்ஸ், அது வந்து பேர் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக M1. M1னா என்ன, மெயில் லிஸ்ட். மெயில் லிஸ்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க மேக்ஸிமம். இந்த எம்டிஎஸ் பேக்கர் அவங்களாம் எழுதுவாங்க. ஈவினிங் போல் வந்து மெயிலாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் மெயில் லிஸ்ட்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி மெயில் லிஸ்ட் தான் எங்கே அப்படின்னு வச்சிருக்கோம்னா ஆர்எம்எஸ்லேயும் வச்சிருக்கிறோம். இது வந்து எதுக்கு அப்படின்னா எந்த இடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்ஓக்கும் டிஎம்ஓக்கும் தான் இந்த மெயில் லிஸ்ட். அதுக்கப்புறம் M1Aன்னு ஒன்று வச்சிருக்காங்க. இது வந்து செக்ஷனல் மெயில் லிஸ்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. M1A இது என்னன்னா செக்ஷனல் மெயில் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து normal mail list, sectional mail list அப்படின்னா இந்த செக்ஷன்ல யூஸ் பண்றது. இந்த M1ன்றது மெயில் லிஸ்ட், நார்மலாக எம்ஓலையும் டிஎம்ஓலையும் யூஸ் பண்றது. இது இவ்வளோதான் வந்து important records to be maintained at RMS. ஒரு ஆர்எம்எஸ்ல என்ன ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது எல்லாத்துக்கும் அந்த ஃபார்ம் நம்பர் கொடுத்துருக்காங்க. சில சமயம் எக்ஸாம்ல ஃபார்ம் நம்பர் கொடுக்குறாங்க. இப்போ இதில் M18, M94 அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமானது. M18 book of post mark, 94னா complaint suggestion book, அந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் ரெக்கார்ட்ஸ் தான். ஸோ எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி இந்த நம்பரை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல இருந்தும் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா எக்யூப்மெண்ட். ஆர்எம்எஸ்ல என்னென்ன எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ. போர்ட்ஃபோலியோனா ஒன்றும் இல்லை, ஒரு சூட் கேஸ், அவ்வளோதான். போர்ட்ஃபோலியோ அப்படின்னா என்ன சொல்லலாம்னா ஒரு பிரீஃப் கேஸ் மாதிரி இல்லை ஒரு சூட் கேஸ் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த போர்ட்ஃபோலியோட பர்பஸ் என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம வந்து சில ஸ்டேஷனரிஸ்லாம் வச்சிருப்போம். யாருக்கு சப்ளை பண்ணியிருப்பாங்கன்னா செக்ஷனுக்கு மட்டும் தான் வச்சிருப்பாங்க. செக்ஷன்ல தான் மட்டும் வச்சிருப்பாங்க. ஒரு பெட்டி மாதிரி வச்சிருப்பாங்க, அது உள்ள இருக்கும். இதுல என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் பேப்பர்ஸ், அவங்களுக்கு ஏதாவது பேப்பர் தேவைப்பட்டுச்சுன்னா அது சம்மந்தமாக இப்போ ஏதாவது ரஃபாக நோட் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி உள்ள அவங்களுக்கு வந்து லிஸ்ட்டு எல்லாமே வச்சுருப்பாங்க. Work papers, stamp, seal, stamps, seals, order book. Order book நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எல்லா இடத்துலையும் இருக்கும்னு பார்த்துருக்கோம். 200 பேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஆர்டர் புக்கு, MDW. MDW வந்து ஒருவேளை அந்த செக்ஷனில் மோர் தென் 2 பேர் இருந்தாங்கன்னா, மோர் தென் ஒருத்தர் இருந்தாங்கன்னா பண்ணுவாங்க. அப்புறம் டஸ்டரு, நைஃபு, டஸ்டர், நைஃபு, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எதில் இருக்கும் அப்படின்னா அந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவு பார்த்தீங்கன்னா முக்கியமான வேல்யூபிள்ஸாக சொல்லலாம். ஏன்னா ஒர்க் பேப்பர்ஸுங்கிறது papers, stamp, seal, order book, MDW, duster, knife, இது எல்லாமே ஓரளவுக்கு முக்கியமானது. இதெல்லாம் எதில் இருக்கும்னா போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சீல்டு பேக்குன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. சீல்டு பேக்கு இதுவும் எங்கே கொடுத்துருப்பாங்க? செக்ஷனில் தான் இருக்கும். சீல்டு பேக்கு, இந்த சீல்டு பேக்கில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் செக்ஷனுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து சும்மா இந்த ட்வைனு, இது வந்து ஸ்டேஷ்னரிஸ் தான், ட்வைன், அப்புறம் பேக்ஸு, லேபிள்ஸு, நம்ம இந்த பேக் லேபிள்ஸுக்கு வச்சுருப்பாங்கல்ல அந்த பேக்ஸ் லேபிள், ப்ரஷஸ், ஏதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான ப்ரஷஸ்ஸு, அப்புறம் ink pad, ink cushion, இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாம் வச்சுருப்பாங்க, சீல்டு பேக் வச்சுருப்பாங்க. இது ரெண்டுமே செக்ஷனில் தான் இருக்கும். இது ரெண்டையும் உங்களுக்கு வித்தியாசம் என்னன்னா, இது வந்து கொஞ்சம் முக்கியமான ரெக்கார்ட்ஸ்லாம் வைக்கிறது, இது வந்து சும்மா ஸ்டேஷ்னரிஸ் வைக்கிறது. இது வந்து போர்ட்ஃபோலியோ இதோட பேர், இதோட பேர் சீல்டு பேக்கு. இது ரெண்டும் செக்ஷனுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பேக்கு, இதுவும் செக்ஷன் ஸ்டாஃபு கொடுத்துருப்பாங்க. இது வந்து செக்ஷனுக்குன்னே இருக்கும், ஒவ்வொரு ரெக்கார்ட் ஆஃபீஸில் இருக்கும். அந்த செக்ஷனில் போகும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த ரெக்கார்ட் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. செக்ஷன் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ரெக்கார்ட் ஆஃபீஸில் போய் வச்சுருவாங்க. இந்த ஹேண்ட்பேக்குன்றது அதில் வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கு கொடுப்பாங்க. செக்ஷனில் வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கு, செக்ஷன் ஸ்டாஃப் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு supplied to the section staff. செக்ஷனில் வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஹேண்ட்பேக் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம செக்ஷனில் உள்ள எக்யூப்மெண்ட் என்னென்ன பயன்படுத்துகிறோம், போர்ட்ஃபோலியோ ஒன்று, சீல்டு பேக் ஒன்று, ஹேண்ட்பேக் ஒன்று. அடுத்து முக்கியமான ஒரு இது வந்து மெட்டல் டோக்கன். மெட்டல் டோக்கன் இது நம்ம பரீட்சையில் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. மெட்டல் டோக்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஐடி கார்டு மாதிரி. எதுக்கு இந்த ஐடி கார்டு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் மெயில். மெயில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ரயில்வே பிளாட்ஃபார்முக்கு exchange of mails and section staff, இது ரெண்டுக்கும் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெட்டல் டோக்கன் தேவை. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து வெளியே வேறு எங்கேயாவது ஒரு வெளியே பிளாட்ஃபார்மில் இல்லாமல் நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஆனால் பிளாட்ஃபார்மில் வந்து ட்ரெயினில் வரும்போது மெயில் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு பிளாட்ஃபார்முக்கு போகணும். ஜென்ரலாக உங்களுக்கு தெரியும் ரயில்வே டிக்கெட், ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ட்ராவல் அந்த பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் வச்சிருப்பாங்க. அது இல்லாமல் அவங்கள ஏற்றதுக்கோ யாரோ வந்தாங்கன்னா அவங்களாம் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கணும். ஸோ நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை மெயில் ஏற்ற போவோம், இல்லை சாயந்தரம் ஒரு தடவை மெயில் வாங்க போகிறோம். அப்போ ஒவ்வொரு நம்ம பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு ஐடி கார்டு தான் இந்த மெட்டல் டோக்கன். ஸோ யார் அந்த மெட்டல் டோக்கன் வச்சிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணலாம், பிளாட்ஃபார்மில் போய் மெயில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒருவேளை செக்ஷனில் ட்ராவல் பண்ணாலும் அது நம்ம ஸ்டாஃபான்னு தெரியும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி அந்த ட்ராவல் பண்ணுறவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வந்து மெட்டல் டோக்கனை யூஸ் பண்ணுவாங்க. இது யார் சப்ளை பண்ணுவாங்கன்னா ஆர்ஓ தான் சப்ளை பண்ணுவாங்க. ஆர்ஓன்னு யார்? Record office.
நீங்கள் ஆர்எம்எஸை பொறுத்த வரைக்கும் R1 நீங்கள் வந்து ரீஜனல் ஆஃபீஸ் நினச்சிடக்கூடாது. R1 record office. Record ஆஃபீஸில் உள்ள அந்த ரெக்கார்டு ஆஃபீஸர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த மெட்டல் டோக்கனை சப்ளை பண்ணுவார். அவங்க அவங்க வேலையெல்லாம் முடிச்சு திரும்ப மெட்டல் டோக்கனை கொடுத்துடணும். ஈவன் அவங்க ரிட்டையர்ட் ஆனாலும் சரி, டெப்டேஷன்லையோ லீவில் போனாலும் என்ன பண்ணணும், அந்த மெட்டல் டோக்கனை அங்கே கொடுத்துட்டு போயிடணும். அந்த ரெக்கார்டு ஆஃபீஸில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. திரும்ப அதுக்கப்புறம் எப்போ தேவையோ அவங்களுக்கு வாங்கிக்கணும். ஓகே, இதுவும் வந்து என்ன அப்படின்னா நம்ம one of the equipment used in RMS. இது போக இப்போ ஸ்டாம்ப்ஸ்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து வால்யூம்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப்ஸ் யார் யார் வச்சிருக்கலாம், எந்தெந்த ஸ்டாம்பை யார் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கும் இதே மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அது Volume 6 பார்ட் 1ல வரும். ஒரு செக்ஷன்லேயோ இல்லை மெயில் ஆஃபீஸ்ல என்னென்ன ஸ்டாம்ப்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா name stamp, date stamp, name stamp, date stamp, அப்புறம் detained late fee not stamp, detained late fee not paid stamp, detain late fee not paid stamp, date seal, date seal, insured seal, date seal, insured seal. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கும்னா மெயில் ஆஃபீஸில் இருக்கும். மெயில் ஆஃபீஸில் இருக்கும். டிஎம்ஓலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். செக்ஷனில் இருக்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னா செக்ஷனில் வந்து நம்ம எந்த பேக்கும் க்ளோஸ் பண்ணி போகிறதில்ல. டிஎம்ஓல கூட பேக்கை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனால் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் மெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். டிஎம்ஓவாவது ஒரு டிரான்சிட் பேக் ஓப்பன் பண்ணி அதுலேருந்து ஒரு பேக் எடுத்து வேற இடத்துக்கு கொடுப்பாங்க. திரும்ப எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஓப்பன் க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் செக்ஷனுக்கு தான் வந்து எந்த பேக் க்ளோசிங்கும் ஓப்பனிங்கும் இருக்காது. அதனால அங்கே இருக்காது. மெயில் ஆஃபீஸில் மட்டும்தான் என்ன இருக்கும், இந்த name stamp, date stamp, detail இதெல்லாம் இருக்கும். இதில் வந்து இன்சூர்டு ஸ்டாம்ப், இந்த இன்சூர்டு சீல்டு பார்த்தீங்களா, இது மட்டும் ஹெட் சார்ட்டிங் தான் வச்சிருப்பாரு. அவரோட பர்சனல் கஸ்டடியில் இருக்கும். இது மட்டும் யாரோடதுன்னா ஹெட் சார்ட்டிங் அசிஸ்டன்ட் அவரோட பர்சனல் கஸ்டடியில் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த சீல் இன்சூர்டு சீலை மட்டும் அவரோட வச்சிருப்பாங்க. அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம என்னென்ன எக்யூப்மெண்ட்டு என்னென்ன ரெக்கார்ட்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற எந்தெந்த இடத்துல மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம முதல் ஃபர்ஸ்ட் ஆர்எம்எஸ் பற்றின ஒரு ஓவரால் வியூ பார்த்துட்டோம். என்ன ரெக்கார்ட் இருக்கும், என்ன எக்யூப்மெண்ட் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆஃபீஸும் ரெக்கார்ட் ஆஃபீஸும் அவங்க ஃபங்க்ஷன் எப்படி பண்ணுவாங்க, யார் இருப்பாங்க, மெயில் ஆஃபீஸில் யார் இருப்பாங்க, டிஎம்ஓ செக்ஷன் இங்கே யார் யார் என்னென்ன இருப்பாங்க, என்னென்ன வேலை செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நம்ம அடுத்த கிளாஸ்ல நம்ம ரெக்கார்ட் ஆஃபீஸை பற்றி என்னன்னு பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.